திண்டுக்கல்லில் மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு கபாடி போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுத்தொகை மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் இளங்கதிரி கபாடி கழகம் சார்பில் மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு கபாடி போட்டி நடைபெற்றது. 14 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் பங்கு பெற்ற இந்த போட்டியில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சுற்றியுள்ள பல்வேறு பகுதியிலிருந்து 17க்கு மேற்பட்ட அணிகள் பங்கு பெற்றன. இறுதியாக புதுச்சத்திரம் பிசி பிரதர்ஸ் அணி முதல் பரிசை வென்றது. மேட்டுப்பட்டி இளங்கதிர் அகாடமி இரண்டாம் பரிசையும், பெத்தம்பட்டி ஸ்போர்ட்ஸ் மூன்றாம் பரிசையும், மேட்டுப்பட்டி எம்எம் ஸ்போர்ட்ஸ் அணியினர் நான்காம் பரிசையும் பெற்றனர். மேலும் வெற்றி பெற்ற அனைத்து அணியினருக்கும் ரொக்கப்பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. முன்னதாக போட்டியில் பங்கு பெற்ற மாணவர்கள் மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.